புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டி சட்டப்பேரவையில் பதினாறு முறை தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பப்பட்டதாக கூறப்படும் நிலையில் கடைசியாக நிறைவேற்றப்பட்ட பதினாறாவது தீர்மானம் இதுவரை மத்திய அரசிற்கு சென்றடையவில்லை என சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தெரிவித்துள்ளார். சேதராப்பட்டு துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் ஜூலை நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை சேதராப்பட்டு தொழிற்பேட்டை, பழைய காலனி, புதிய காலனி, சேதராப்பட்டு முத்தமிழ் நகர் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்று புதுவை மின்துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட நெல்லித்தோப்பில் பெரிய பாளையத்தம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் கும்பாபிஷேக திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கோவிலுக்கு இந்து அறநிலையத்துறை மூலம் தனி அதிகாரியை நியமிக்க மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவனரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான நேரு அரசிற்கு பரிந்துரை செய்தார். அதன் பேரில் கல்வித்துறையைச் சேர்ந்த சீராளன் கணேசன் தனி அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான ஆணையினை அவரிடம் சட்டமன்ற உறுப்பினர் நேரு வழங்கினார். உலக பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா அழைப்பிதழை முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் ஆகியோருக்கு ஆலய நிர்வாக அதிகாரி காளிதாசன் வழங்கினார். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் கந்துவட்டி கொடுமை தாங்க முடியாமல் தவெக தலைவர் விஜய்க்கு நெஞ்சை உருக்கும் வகையில் கடிதம் எழுதி வைத்துவிட்டு தவெக உறுப்பினர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் மூன்று நாட்களாக சரிவர குப்பை எடுக்காததை கண்டித்து தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் உள்ளாட்சித்துறை இயக்குநர் அலுவலகம் முற்றுகை. அரியாங்குப்பம் சிவலிங்கபுரம் அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சிவசைலநாதர் ஆலய தேர் திருவிழா சபாநாயகர், சட்டமன்ற உறுப்பினர் தேரினை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தனர்.
மூஞ்சில அப்படியே போறீங்க, அதையும் கவனிங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.